Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ragi ghee roast தான் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஆனால் நல்ல கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு நல்ல பெர்ஃபெக்டான ஒரு தக்காளி சட்னியும் பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை தெரியுங்க. ஓகே பாருங்க, தக்காளி சட்னி சேர்த்து சாப்பிட போகிறேன். எங்கள் வீட்டில் இன்றைக்கி தான் பிரேக்ஃபாஸ்ட்டு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த அருமையான ragi ghee roast பண்ணுறதுக்காக ஒரு கப்பு ராகி எடுத்துருக்கிறேன். அது கூட வந்து கால் கப்பு பச்சரிசி. இனி இது கூட நம்ம உளுந்து சேர்க்கணும். பாருங்கள், அதுவும் ஒரு கால் கப்பு சேர்த்துருக்கிறேன். அரை டீஸ்பூன் வெந்தயம் இவ்வளோ சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு கப் ராகியோட மெஷர்மெண்ட் தான் இப்போ சொல்கிறது. கால் கப்பு உளுந்து, கால் கப்பு பச்சரிசி, அரை டீஸ்பூன் வெந்தயம். நீங்கள் வந்து ரெண்டு கப்பு எடுக்கிறதா இருந்தால் இதோட குவான்டிட்டி எல்லாமே கூட்டிக்கோங்க. இது வந்து ஒரு அஞ்சு தோசைக்கு பக்கத்தில் கிடைக்கும். ஓகே, இப்போ எனக்கு இவ்வளோ தான் தேவை. நான் எப்படி சேர்க்குறேன். நல்லா நீட்டாக நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைக்கணும். பாருங்கள், நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்ல தண்ணியிலே ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த தண்ணி நம்ம அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். ஓகே, இருக்கட்டும். ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், நம்ம இதை ஊற போட்டு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா ஊறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி ஃபைனாக அரைச்சி எடுத்துடலாம். நான் மிக்சி ஜாரில் இதை ரெண்டு வாட்டியாக போட்டு அரைக்க போகிறேன். கிரைண்டரில் வேணால் நீங்கள் கிரைண்டரில் போட்டும் அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன், அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ வந்து நான் முதல்ல போட்டதை அரைச்சி எடுத்துட்டேன். இந்த பாத்திரத்தில் சேர்த்துடலாம். பொங்கலுக்கு வசதியான ஒரு பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. மாவுக்கு நம்ம வந்து கலக்கி வைக்கும்போது இது பொங்கி வரும். அடுத்ததையும் நான் இந்த மாதிரி அப்போ அடுத்தது நான் இந்த மாதிரி போட்டிருக்கிறேன். மீதி இருந்ததையும் அரைச்சிட்டு வந்துடுறேன். அதையும் நாம் அரைச்சி எடுத்தாச்சு. இதோடு சேர்த்துடலாம். பாருங்கள், ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கை வச்சு கூட மிக்ஸ் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் வந்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்து ஒரு கப் ராகி தான் எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன ஃபேமிலிக்குனாலும் நீங்கள் ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. மீதி உள்ள மெஷர்மெண்ட்டும் கூட்டிக்கோங்க. ஓகே, இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி வச்சிடலாம். இதை மூடி வச்சுட்டு நாம் வந்து ஒரு எட்டு மணி நேரம் ரெஸ்ட் பண்ணிருக்காத புளிக்கிறதுக்காக வச்சுருக்கணும். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் நாம் எடுத்து தோசை ஊற்றணும். அப்போ தான் அது நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகி சூப்பராக இருக்கும். அப்போ இது வந்து இருக்கட்டும். நாம் எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து உங்களுக்கு இப்போ காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணணுன்னா நீங்கள் வந்து முந்தின நாள் மத்தியானம் இதை ஊற போட்டுட்டு சாயந்தரம் அரைச்சி வச்சு நைட்டில் அரைச்சி வச்சு காலையில் எடுத்து பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் காலையிலே ஊற போட்டு உங்களுக்கு வேலை நேரமே நம்ம முடிச்சிடணுன்னா நான் அப்படி தான் பண்ணுறேன். காலையிலே ஊற போட்டு மத்தியானம் அரைச்சி வச்சுட்டு நைட்டில் ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நைட்டில் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். அடுத்த நாள் காலையில் நாம் வந்து தோசை ஊற்றிக்கலாம். அப்படியும் பண்ணலாம். ஓகே, அப்போ அந்த தக்காளி சட்னி பண்ணுறதுக்காக நாம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் அதில் வந்து ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதே மாதிரி ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு இதை சேர்த்து நல்லா சூடு பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இந்த பருப்போட கலர் மாறிடுச்சு. இப்போ வந்து நாம் ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மீடியம் சைஸ் வெங்காயம் தான், அதை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நாம் வந்து தக்காளி சேர்க்கணும். இப்படி நைஸாக கட் பண்ணி போடணுன்னு கிடையாது. சும்மா ஷேப் இல்லாமல் எல்லாம் கட் பண்ணி போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சின்ன சின்ன பீசஸாக. ஏன்னா நம்ம வதக்கிட்டு அரைக்கத்தான் போகிறோம். இது கூட வந்து நாம் நாலு காஞ்ச மிளகா சேர்க்குறோம், ரெண்டு பச்சை மிளகா சேர்க்குறேன். பச்சை மிளகா காஞ்ச மிளகா சேர்க்கும்போது தனியான ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ இதில் வந்து ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, இது எல்லாமே சேர்த்து வதக்கிடலாம். பாருங்க, நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இனி வந்து நாம் இதில் தக்காளி சேர்த்துடலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துட்றேன். வெங்காயம் மீடியம் சைஸ் தான் ரெண்டெண்ணம் எடுத்திருந்தேன். இந்த தக்காளி நல்லா வதங்கணும். கொஞ்சம் உப்பு இதில் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க, அப்புறம் தேவைப்பட்டால் அப்புறமா சேர்த்துக்கலாம். ஓகே, இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். நம்ம தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இதில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு நம்ம கிளறிடலாம். கொத்தமல்லி தழை வந்து லாஸ்ட்டாக சேர்த்தா போதும், ஏன்னா நீங்கள் அரைக்கும்போது சேர்த்தா கூட போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இனி நாம் இதை அரைச்சிட வேண்டியதுதான். ஓகே, ஆறுனதுக்கப்புறம் அரைச்செடுக்கலாம். இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த ராகி மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா?
நல்லா பொங்கி வந்திருக்கு. நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு எட்டு மணி நேரம் வச்சுருங்க. அப்போ தான் தோசை ஊற்றும் போது நல்லாயிருக்கும். இதில் நாம் வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்க்கலை நே நம்ம அரைச்ச போது. உப்பை பா உங்கள் டேஸ்ட்டுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். நாம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க வேண்டி வரும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா நைஸாக பரப்பி எடுக்க முடியும். இப்போ இந்த மாவு வந்து உங்களுக்கு இட்லி ஊற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இட்லிக்கு நல்லா இருக்கும், இவ்வளோ கெட்டியாக இருக்கக்கூடியது. தோசைக்கு ஆனதுனால நம்ம நல்லா நைஸாக பரத்தணும். அதனால் நாம் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். உப்போட டேஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, திருப்பி நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை பார்த்தீங்களா, இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் தான் வச்சுருக்கிறேன். இனி நம்ம தோசை ஊற்றிட வேண்டியதுதான். சட்னிக்கு வதக்கி வச்சு நான் மிக்சி ஜாரில் போட்டிருந்தேன். அதை ஆறடிச்சு நாம் வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். இது வந்து உங்களுக்கு தாளிக்கணுன்னா நீங்கள் தாளிச்சிக்கலாம், இல்லைன்னா தாளிக்காட்டாலும் பிரச்சனை இல்லை. பாருங்க பாருங்கள் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னா நீங்கள் தண்ணி சேர்க்க தேவையில்லை. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும்னா கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஓகே, நான் போட்ட உப்பு கரெக்டாக இருந்தது. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இதில் வந்து நாம் நான் வந்து கடுகு கறிவேப்பிலை மட்டும் போட்டு தாளிச்சிருக்கிறேன். அது உங்கள் விருப்பம். ஓகே, இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. தோசை ஊற்றலாம். நல் கல் வந்து நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இது வந்து அயன் தவா ஆனதுனால நாம் வந்து கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணி கொடுத்துடலாம். இங்கே நான்ஸ்டிக்னா தேவையில்லை. இந்த கல் வந்து ரொம்ப ஹீட்டாக வேண்டாம், ஒரு மீடியம் ஹீட்டானால் போதும். அப்போ தான் நாம் வந்து பரப்பும்போது நீட்டாக நம்மளுக்கு பரப்ப முடியும். எவ்வளோ நைஸாக பரப்ப முடியுமோ அந்த மாதிரி நைஸாக பரப்பிக்கோங்க. அப்போ தான் தோசை வந்து நல்லா மொறுமொறுன்னு நல்லா இருக்கும். வந்து நாம் இதில் கொஞ்சமாக நெய் வந்து சேர்த்துடலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் தான் சேர்க்குறேன். உங்களுக்கு கூடுதலாக சேர்க்கணுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நல்லா கிறிஸ்பியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெய் நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, தோசை நல்லா வெந்துடுச்சு. நாம் வந்து இதை இப்படி மடித்து எடுத்துடலாம். பார்த்தீங்களா, அருமையாக கிடச்சிருக்கு. அடுத்தது நான் இந்த மாதிரியே பண்ணிடுறேன்.
இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி கூட சேர்த்தாலே நல்லது தான், கொஞ்சம் கூட ஃப்ரீயாக பரப்ப முடியும். இதையும் அதே மாதிரியும் பண்ணி எடுத்துட்றேன். பார்த்தீங்களா, நம்ம ராகி கீ தோசை வந்து எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்காக நாம் வந்து தக்காளி சட்னியும் அருமையாக பண்ணிட்டோம். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. ஓகே, அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Thank you.